திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய முதலாம் திருமுறை. விஷஜுரம், குளிர் காய்ச்சல், தொண்டை நோயிலிருந்து நீங்கி குரல் வளம் பெறவும் செய்வினையால் வரும் துன்பங்களை நீக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருநீலகண்ட பதிகம். பாடல் 3. முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்று எவையுமல்லா விளை தலையாவனம் கொண்டெமையாண்ட விரிசடையே இலைத்தலை சூலமும் தண்டும் அழுவும் இவை உடையீர் சிலை தெமை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். பாடலின் பொருள்: நாம் சிவனுக்கு அடியவர்கள் ஆவோம். இறைவனை நோக்கி மகளிர் இன்பத்தில் திளைத்து மகிழ்தல் முதலான உலக நுகர்வுகள் எல்லாம் நம்மை விலையாக கொண்டு அலைக்கழிக்காதவாறு சிவபெருமானாரை எம்மை ஆட்கொண்டருளிய விரிந்த சடையை உடையவரே, முத்தலை, சூலம், தண்டாயுதம், மழு முதலியவற்றை படைக்கலங்களாக உடையவரே என போற்றுவோமாயின் பழைய தீவினைகள் ஆரவாரித்து வந்து நம்மை தீண்ட மாட்டார். இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.